Hi friends, I மோகன் from KRISHOBA Academy. So இந்த வீடியோ பதிவில் என்ன பாடத்தை பற்றிய முன்னுரை பார்க்க போறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, டென்த்து ஜியோகிராஃபியில் இருக்கிற இரண்டாவது பாடம், அதாவது இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள் அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்கும். பாடம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன பாடம். ஃபர்ஸ்ட் பாடத்தோட கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் சின்ன பாடம், கொஞ்சம் ஈஸியான பாடமும் கூட. ஏன்னா முக்கியமான தகவல்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மட்டும் இருக்கும், சரிங்களா? அதை வந்து ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போன பாடத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த பாடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஐட்டம் நிறையா இருக்கும், சரிங்களா? அந்த பாக்ஸ் ஐட்டம்லாம் ரொம்ப முக்கியம். இந்த பாடம் எதை பத்தி பேசணும்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுலயே இருக்கும் இந்தியாவோட காலநிலை. இப்ப ஒவ்வொரு ஒவ்வொரு சுச்சுவேஷன்லயும் ஒவ்வொரு காலநிலை இருக்கும், சரிங்களா? குளிர்காலம், கோடை காலம் அந்த மாதிரி இருக்கு இல்லையா? அந்த காலநிலையை நிர்ணயிக்கின்ற காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகும், சரிங்களா? அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவோட காலநிலையை நிர்ணயிக்கிற காரணங்கள் என்னென்ன, இந்தியா முதல்ல எந்த இடத்துல இருக்கு, ஏன் இந்த காலநிலையெல்லாம் நிலவுது அப்படிங்கிற மாதிரி முதல்ல வந்து பாத்தீங்கன்னா பாடம் ஸ்டார்ட் ஆகும். அதாவது நம்ம போன பாடத்துல பார்த்திருப்போம், வட அச்சம், தென்னச்சம், இந்தியாவோட அமைவிடம் எங்க இருக்குங்கிறதெல்லாம் பார்த்திருப்போம். ஸோ அந்த அமைவிடங்கள் இந்தியாவோட காலநிலையில எந்த மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்துது, இந்தியாவோட காலநிலையை மாற்றத்துக்கான காரணிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இந்த பாடம் ஆரம்பிக்கும். அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா கடல்ல இருந்து எவ்வளவு தொலைவு இருக்கு, ஒவ்வொரு ஒவ்வொரு இடமும். இப்ப இந்தியா வந்து பாத்தீங்கன்னா வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்குன்னு பிரிச்சிங்க அப்படின்னா ஒவ்வொரு இடமும் கடல்ல இருந்து எவ்வளவு தொலைவு இருக்கு அப்படிங்கிறத பத்தி பாத்தீங்கன்னா இந்த பாடம் பேசும், சரிங்களா? அதற்கப்புறம் பருவக்காற்று. பருவக்காற்றுல வந்து பாத்தீங்கன்னா ஜெட் காற்றோட்டங்கள்னு இருக்கும், சரிங்களா? பின்னடையும் பருவக்காற்று அப்படிங்கிற மாதிரி சில பருவக்காற்றுகளா இருக்கும். அந்த பருவக்காற்றுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மழை பொழிவை, சீதோஷ்ண நிலையை நிர்ணயிக்கக்கூடிய காலநிலைகள், சரிங்களா? பருவக்காற்று சரியா சரியானபடி வீசல, சரியான அதுக்கான தன்மை இல்லை அப்படின்னா அந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா மழை கம்மியா இருக்கும். ஸோ பருவக்காற்று என்ன, ஜெட் காற்றோட்டங்கள்னா என்ன, நம்ம இந்தியாவோட நிலத்தோற்றங்கள் எப்படி இருக்கு, சரிங்களா? போன பாடல்ல வந்து மலைகள் அதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அது மாதிரி இங்க நிலத்தோற்றங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம், சரிங்களா? காலநிலை அது வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஓவரி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பருவக்காற்று ஸ்டார்ட் ஆகும். இந்தியாவோட பருவ காலங்கள், பருவக்காற்று பார்த்தாச்சு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பருவ காலங்கள். பருவ காலங்கள்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பருவ காலங்களை நான்கு பெரிய விஷயமா பிரிப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா குளிர்காலம், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கோடைக்காலம். குளிர்காலத்துல எந்த மாதிரியான சீதோஷ்ண நிலை இருக்கும், எங்கெங்க மாறுபடும், எந்த டிகிரியில இருக்கும், மலை பிரதேசத்துல எப்படி இருக்கும், சமவெளிகள்ல எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி இந்த பாடம் பேசும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கோடை காலம். ஸோ இந்தியா வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் எதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெயர் போனதுன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹாட்டான கண்ட்ரி. இந்த கீழே டவுன் சவுத்துல கொஞ்சம் இறங்கிட்டீங்கன்னா கொஞ்சம் ஹாட்டான கண்ட்ரியா இருக்கும். இமாச்சல்ல இருந்து கொஞ்சம் இறங்கிட்டீங்கன்னா சில சமயம்ல கோடை காலம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியாவே இருக்கும். அது நம்மளாம் தமிழ்நாட்டில் இருக்கும். நமக்கு கோடை காலம் போன வருஷம் கோடை காலம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ கோடை காலம் எப்படி இருக்கு, ஒவ்வொரு இடத்துலையும் கோடை காலத்து அதிகமா இருக்கிறதுக்கான காரணங்கள் என்ன, கடல்ல கடல்ல இருந்து நம்ம தள்ளி இருக்கிறது எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து அந்த கோடை காலத்தோட தாக்கம் நமக்கு இருக்கு அப்படிங்கிறத பத்தி கோடை காலத்தை பத்தி பேசும். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான ரெண்டு பருவ காலங்கள் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா வடகிழக்கு பருவக்காற்று, தென்கிழக்கு பருவக்காற்று. ஸோ மழைக்காலம். ஸோ இப்போ நமக்கு தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா எதுல வந்து அதிகமா மழை பெய்யும்னா உங்களுக்கு தெரியும், சென்னையில இருக்கிற எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ டவுன் சவுத்துல இருக்கிறவங்களுக்கும் இந்த வருஷம் தெரிஞ்சு போச்சு என்னது இந்த நவம்பர் டிசம்பர்ல அது வந்து பாத்தீங்கன்னா வடகிழக்கு பருவக்காற்று. ஸோ வடகிழக்கு பருவக்காற்றுல எந்தெந்த மாநிலங்கள் இந்தியாவில் மழைப்பொழிவை பெறுகின்றன, சரிங்களா? நாம கேரளாலாம் வடகிழக்கு பருவக்காற்றை நம்பி இருக்கோம். ஸோ மேல இருக்கிற சவுத்துல இருக்கிறவங்கலாம் வந்து பாத்தீங்கன்னா தென்மேற்கு பருவக்காற்று. ஸோ அந்த காற்று எப்படி தென்ல இருந்து மேற்குக்கு போய் இமயமலையில பட்டு மழைப்பொழிவை குடிக்கிறது கொடுக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த காற்று திரும்பி வந்து வடகிழக்கு பருவ காற்றா எப்படி சவுத்துல இருக்கிறவங்களுக்கு மழையை கொடுக்கறது அப்படிங்கிறது டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க. இந்த பாடத்துல நீங்க ரொம்ப முக்கியமா படிக்க வேண்டியது இந்த தென்மேற்கு பருவ காற்றும் வடகிழக்கு பருவ காற்றும். ஏன்னா இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாட்டோட அந்த மழை பொழிவு இருக்கு இல்லையா, அந்த மழை பொழிவை நிர்ணயிக்கக்கூடிய காரணிகள், சரிங்களா? இதை பத்தி ரொம்ப டீப்பா கொடுத்துருப்பாங்க. இது உங்களுக்கு கொஞ்சம் குழப்பக்கூடியது. ஏன்னா ரெண்டு பிக்சர்ஸ் வேற இருக்கும், காத்து எப்படி போயிட்டு எப்படி பட்டு எங்க வந்து மழையை கொடுக்குது. நாம இமயமலையை பத்தி பார்த்திருப்போம் இல்லையா போன பாடத்துல. ஸோ இமயமலையோட பங்கு இங்க வரும், அந்த காற்றை தடுத்து மழைப்பொழிவை கொடுக்கறது. ஸோ எந்தெந்த மாநிலங்கள் மழைப்பொழிவை பெறுகிறது, எந்தெந்த மாநிலங்கள் மழைப்பொழிவை பெற மாட்டேங்குது, அதற்கான காரணங்கள் என்ன, அதற்கான நிலத்தோற்றம் என்ன, மழையோட அமைப்பு அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். ஸோ அதை பத்தி டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை தாவரங்கள். ஸோ இந்த பாடமே இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள். இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா காலநிலை. அதற்கப்புறம் இயற்கை தாவரங்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப முக்கியமானது இருக்கும். ஸோ ஒரு ஆறு ஏழு தாவரங்கள் இருக்கும். அயனமண்டல பசுமை மாறா காடுகள், வறண்ட காடுகள், சரிங்களா, இலையுதிர் காடுகள். எங்க அதாவது ஒரு பசுமை மாறா காடு படிக்கிறீங்க அப்படின்னா பசுமை மாறா காடு எந்த பகுதியில இருக்கும், சரிங்களா, எவ்வளவு உயரத்துல இருக்கும், சரிங்களா, அதுல என்னென்ன மரங்கள் இருக்கும், அதற்கான மழைப்பொழிவு, அந்த பசுமை மாறாம இருக்கிறதுக்கான மழைப்பொழிவு என்ன, சரிங்களா. அதற்கப்புறம் அது வருட வருடம் எவ்வளவு மழைப்பொழிவு பெறும், அங்க என்னென்ன தாவரங்கள் இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்ப்பீங்க. அடுத்து இலையுதிர் காலம்னா அதே இலையுதிர் காடுகள்னா அதே மாதிரி இலையுதிர் காடுகள் ஏன் இலையுதிர் காடுகளா இருக்கு, எவ்வளவு மழையை வந்து பாத்தீங்கன்னா அது வருஷம் பெறுது, அது ரொம்ப முக்கியம். மழை பெறது ரொம்ப முக்கியம், கேள்விகள்ல அதுதான் பெரும்பாலும் வரும். அப்புறம் அந்த இலையுதிர் காடுகள்ல இருக்கிற மரங்கள் என்ன, அதோட நன்மைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இலையுதிர் காடுகள் பார்த்ததுக்கப்புறம் வறண்ட காடுகள் பார்ப்பீங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மழைக்காடுகள்.
இந்த டீ, காஃபி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மலைக்காடுகள். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மலைக்காடுகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்யணும், ஆனால் வேர்ல தண்ணி நிற்கக்கூடாது, ஓடணும். அதுக்கேற்ற மாதிரி இந்த மலைக்காடுகள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் அல்பைன் காடுகள்னு ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓதாலை காடுகள் அல்ல அலையாத்தி காடுகள். அதாவது அந்த கடலோட ஓதத்தை வச்சு இந்த க தண்ணி வந்து சேருது இல்லையா, இந்த சதுப்பு நில காடுகள், ஓதாலை காடுகள் இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா படிப்பீங்க. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியா என்ன வரும்னு வந்து பார்த்தீங்கன்னா வனவிலங்குகள். இந்தியாவில் எந்த மாதிரியான வனவிலங்குகள் இருக்கு, எவ்வளவு வனவிலங்குகள் இருக்குங்கிறத பத்தி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த பாடத்தில், சரிங்களா? ஸோ வனவிலங்குகள் வந்து பார்த்தீங்கன்னா சில நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. உங்களால் நம்பர்ஸ் மனப்பாடம் பண்ண முடியலனாலும் எந்தெந்த உயிரி எவ்வளோ இருக்கும், எது அதிகமாக இருக்கும், எது கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துங்க. ஸோ அதற்கப்புறம் இந்த பாடத்தில் ரொம்ப முக்கியமானது அடிக்கடி தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வன உயிர்கோள காப்பகம் அல்லது பெட்டகம்னு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? வன உயிர்கோள காப்பகங்கள் எங்கெங்க இருக்கு, ஒரு பாக்ஸ் ஐட்டம் கொடுத்துருப்பாங்க, ரொம்ப முக்கியம், சரிங்களா? எந்த தமிழ்நாட்டுல எந்த வன உயிர்கோள காப்பகங்கள் இருக்கு, மொத்தமா எத்தனை உயிர்கோள காப்பகங்கள் இருக்கு, அது எந்தெந்த மாநிலத்துல இருக்கு, அதற்கான பேர் என்னன்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். கூற்றுல வரலாம், பொறுத்துக்களை வரலாம், தனியா கேட்கலாம், சரிங்களா? இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சின்ன பாடம். உங்களை ரொம்ப குழப்பாம இருக்கிற குழப்பக்கூடிய விஷயங்கள் கம்மியா இருக்கும், ஆனா பாயிண்ட்ஸும் இருக்கும். போன பாடத்தோட கம்பேர் பண்ணும்போது இதை நீங்க ஈஸியா படிச்சிடலாம், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு நீங்க இந்த பாடத்தை படிக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். எது எதுக்கப்புறம் வருங்கிறது உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம சந்திப்போம். Thank you.